தமிழ்நாட்டு அனைத்து முன்னாள் படை வீரர்கள், முன்னாள் படை வீரர் சார்ந்தோர்கள் அனைவருக்குமே மிக மிக முக்கியமான வீடியோ இது. இந்த வீடியோ ஸ்பெஷலா வீட்டு வரியிலிருந்து விலக்கு. ஜனவரி 19ஆம் தேதி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வீட்டு வரியை பத்தி பட்ஜெட்ல பேசினது. அது சார்ந்து அடுத்த ஒரு லெட்டர் அதுல என்ன வந்தது அப்படின்னா, வீட்டு வரியிலிருந்து விலக்கு இல்லை, ரீஎம்பர்ஸ்மெண்ட் தான், அதாவது நம்ம கட்டிட்டு திருப்பி வாங்குறது தான் அப்படின்னுது. அந்த ஒரு காரணத்தால் நான் பிப்ரவரி 22ஆம் தேதி ஒரு யூடியூப் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல விலக்கும் ரீஎம்பர்ஸ்மெண்ட்டும் என்ன வித்தியாசம், கடந்த பல வருடங்களாக தனிப்பட்ட முறையில நானும் நிறைய அசோசியேஷன்ஸ் இந்த வீட்டு வரி இருந்து விலக்கு வேணும் விலக்கு வேணும் அப்படின்னு பல அந்த கட்டங்களாக மாவட்ட ஆட்சியருக்கு, ராஜ்ய சைனிக் போர்டுக்கு, மினிஸ்டருக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு, இப்படி பல விதத்திலையும் கடந்த பல வருஷங்களாக தனிப்பட்ட முறையில் நான் லெட்டர் போட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் சார்ந்து 2022 டிசம்பர் 18ஆம் தேதி எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் மினிஸ்டர் மாண்புமிகு ஹானரபிள் மினிஸ்டர் மெய்யநாதன் சாருக்கு லெட்டர் கொடுத்திருந்தேன். அந்த லெட்டரும் செக்ரட்டரியேட்ல அது சார்ந்து 4 வாட்டி மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக விலக்கு அளிக்கப்படும் என்று உறுதி அளித்தார்கள். ஆனால் அந்த பட்ஜெட்டில் விலக்கு அளிக்கவில்லை, பதிலாக ரீஎம்பர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சார்ந்து 7/3/2024 மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களுக்கு, வெல்ஃபேர் மினிஸ்டர் மாண்புமிகு மெய்யநாதன் சார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு கடிதமாகவும் இவங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதியிருந்தேன். அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தேன் அப்படின்னா, அவங்க கொடுத்திருக்கிற விதிமுறைகள், அதாவது அந்த வீட்டு வரி நம்ம கட்டுனதுக்கு அப்புறம் திருப்பி வாங்கறதுக்குள்ள விதிமுறைகள் மிகவும் கடினமா இருந்தது. அதை எடுத்து காட்டி ஒரு 500 ரூபா வீட்டு வரி கட்டுன ஒருத்தர் அவங்க கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற அந்த ஃபார்மேட்டு, அந்த மனு, அந்த ஃபார்மேட்டுக்கு நம்ம வாங்கணும்னா கிட்டத்தட்ட 3 நாள் லீவ் எடுத்து போகணும். அதுக்கு சிஎம் அவர்களுக்கு நான் லெட்டர் அனுப்பியிருந்தேன். அந்த லெட்டர்ல கடைசியில நான் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தேன். அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு உள்ள கிரைட்டேரியாவை நான் கொடுத்திருந்தேன். அந்த சிஎம் அவர்களுக்கு கொடுத்த லெட்டர் இதுதான். அந்த லெட்டர்ல அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் கொடுத்திருந்தேன். இந்த லெட்டருக்கு பதிலாக அப்படின்னு எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா எக்ஸ் சர்வீஸ் மேனும் கடந்த 76 வருடங்களாக வீட்டு வரியிலிருந்து விலக்களிக்கிறதுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். இப்போது ரீஎம்பர்ஸ்மெண்ட்டுக்காக அந்த ஃபார்மேட் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்கு. இதுதான் அந்த ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டு ரொம்ப ஒரு ரிஸ்கி ஃபேக்ட் இல்லை, ஒரு ரிஸ்கி ஃபேக்டும் இந்த ஃபார்மேட்ல இல்லை. முதல்ல கொடுத்த அந்த ஃபார்மேட்டு முழுவ முழுவ ரிஸ்கி ஃபேக்ட். இதுல நீங்க இந்த ஃபார்மேட்டை, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஜில்லா சைனிக் போர்டுல வாங்கி ஜஸ்ட் உங்களோட டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணா போதும். ரெண்டே ரெண்டு லைன் இடத்துல மட்டும்தான் ஆப்ஜெக்டிவ் டைப் இருக்கும், எஸ் ஆர் நோ. அதாவது நீங்க எங்காவது வேலை பார்க்குறீங்களா இல்லையா, வீடு வாடகைக்கு கொடுத்துருக்கீங்களா இல்லையா, இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்களா இல்லையா, இது ஆப்ஜெக்டிவ் டைப் தான். நீங்க எங்கேயுமே சர்டிபிகேட் சப்மிட் பண்ண வேண்டியதில்லை. எஸ் ஆர் நோன்னு மட்டும் போட்டா போதும். ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் நீங்க போய் ஒரு டைப் சர்டிபிகேட்டும் வாங்க வேண்டிய தேவையில்லை.
ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லா ஜில்லா சைனிக் போர்டுலையும் நீங்க போய் வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்க நினைக்கலாம், ஜில்லா சைனிக் போர்டில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்காக போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க அந்த யூடியூப் ஃபாலோ பண்ணுங்க, அதுல நான் காமிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா எந்த பர்சனல் நம்பர் 9994232428ல நீங்க என்னை கால் பண்ணுங்க. யாரெல்லாம் தனிப்பட்ட முறையில் நீங்க கால் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பிடிஎஃபா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவேன். நீங்க வாட்ஸ்அப்பில் அதை டவுன்லோட் பண்ணி அப்படியே ஃபில்லப் பண்ணி ஜில்லா சைனிக் போர்டில் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க 2 காப்பி கொண்டு போங்க. ஒன்று டூப்ளிகேட் வச்சுங்க, ஒன்று அங்கே கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு வந்து டூப்ளிகேட் ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஜில்லா சைனிக் போர்டு எவ்வளவு எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். வாங்கி வச்சிருவாங்க, ஒரு 3 மாதம் முடிஞ்சு அது இல்லையே இங்கே இல்லையே அப்படின்றவாங்க. அந்த பிரச்சனைக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் டூப்ளிகேட் சைன் பண்ணி வாங்குங்க, அதுதான் முறை. அது இல்லாத ஜில்லா சைனிக் போர்டு நினைப்பாங்க அவங்களோட ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இதை ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு கிடையாது. நிறைய அசோசியேஷன் பண்ணியிருக்கு. இப்போது Tamil Nadu ex servicemen convention organisation president M Palani பர்சனலா தனி மனிதனா இதுக்கு பின்னால ரொம்பவும் ஒர்க் பண்ணேன். இப்போ இந்த ஃபார்மேட், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் மாத்துனது Tamil Nadu ex servicemen convention organisation president M பழனியோட மாண்புமிகு சீஃப் மினிஸ்டருக்கு அனுப்பின லெட்டர். அந்த ஒரு காரணத்தினால்தான் இந்த ஃபார்மேட் இப்போ மாத்திருக்காங்க. அந்த முதல்ல உள்ள ஃபார்மேட்டும் இப்பொழுத்த ஃபார்மேட்டும் பார்த்தாச்சுன்னா, முதல்ல உள்ள ஃபார்மேட்ல அந்த வீட்டு வரி வாங்க முடியாது அப்படின்னு இருக்கும். இப்பொழுத்த ஃபார்மேட் அப்படின்னா வெரி சிம்பிள், வெரி சிம்பிள். சிம்பிளா ஃபார்மேட் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரீஎம்பர்ஸ்மெண்ட் வீட்டு வரி இருந்து விலக்கு வந்துடும். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், ESM இறந்துட்டாரு, அவரை பேர்ல தான் வீடு இருக்கு, அப்போ ஒய்ஃபு கொடுக்கலாமா? 100% கொடுக்கலாம். நீங்க அந்த ஃபார்மில் அந்த விடோ ஐடென்டி கார்டு நம்பர் எழுதுங்க, பாக்கி அந்த ரெசிப்ட் அவர பேர்லயே இருக்கும், இறந்தவரோட பேர்லயே இருக்கும். நீங்க டிபாசிட் பண்ணா நீங்க எலிஜிபிள் தான். ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனோட பேரில் அந்த இடம் இல்லாட்டி வீடு, இல்லாட்டி அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனோட ஒய்ஃபோட பேரில் அந்த வீடு இல்லாட்டி இடம் இருந்தால் எலிஜிபிள் தான். இதுக்கு யாரும் போய் கேட்டு கிடைக்குமா கிடைக்க வேண்டிய, நீங்க ஃபார்ம் எழுதி ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க. அதை அசஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்றது ராஜ்ய சைனிக் போர்டு. அவங்க எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு உள்ள அந்த கிரைட்டேரியா ஃபைனல் பண்றது ராஜ்ய சைனிக் போர்டு. நீங்க அப்ளிகேஷன் கொடுங்க, எலிஜிபிள் தான். ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனோட பென்ஷன் வந்து ஒய்ஃப் வந்து எலிஜிபிள் அப்படின்னா அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் இறந்தாலும் அவருடைய பேர்ல அந்த சொத்து இருந்தாலும் அந்த ஒய்ஃப் எலிஜிபிள் தான், வீட்டு வரி இருந்து விலக்கு. அதே மாதிரி அந்த வீடு ஒய்ஃபுட பேரில் இருந்தாலும் அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனும் எலிஜிபிள் தான், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. எப்போ ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய என்ஓகே ஒய்ஃபா வந்துட்டாங்களோ, ஒய்ஃபுட பேர்ல தான் அந்த ப்ராப்பர்ட்டி பேர் இருக்குன்னா அவங்க எலிஜிபிள் தான். இதுக்கும் சந்தேகம் வேண்டாம். அப்படி என்ன சந்தேகம் இருந்தாலும் இந்த வீட்டு வரி விலக்கு சார்ந்த சந்தேகங்கள் நீங்க இந்த யூடியூப் பார்த்ததுக்கு அப்புறம் ஃபார்முக்கா இருந்தாலும் இல்லை உங்களுடைய சந்தேகத்துக்கா இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக நீங்க என்ன கூப்பிடலாம். அடுத்தது, சப்போஸ் நீங்க கொண்டு போய் ஃபில்லப் பண்ணி அந்த கன்சர்ன்டு டிஸ்ட்ரிக்ட் ஜில்லா சைனிக் போர்டுல நீங்க கொடுக்கும்போது இல்ல இது நாங்க வாங்க முடியாது இப்படி இருக்கு அப்படின்னா நீங்க அவங்க கூட சண்டை போட வேண்டாம், விட்டுருங்க. நேரா என்ன கூப்பிடுங்க, அதை எங்க அனுப்பணும்னு நான் சொல்றேன், அங்க அனுப்பிடலாம். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரிப்ளை வரும். நீங்க எப்படி எழுத்துப்பூர்வமா அனுப்புறாங்களோ அதே மாதிரி ரிப்ளை வரும். அது எந்த பொறுப்பு, அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா இத்தனை வருஷமா ஒரு ஜில்லா சைனிக் போர்டும் இனிஷியேட்டிவ் எடுக்கல, ஒரு ராஜ்ய சைனிக் போர்டும் இதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கல, ஒரு டிடியும் இனிஷியேட்டிவ் எடுக்கல, ஒரு ஏடியும் இனிஷியேட்டிவ் எடுக்கல. நம்ம மாதிரி உள்ள அசோசியேஷன் தான் இதுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. என்னெல்லாம் வெல்ஃபேர் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இப்ப கிடைச்சிக்கிட்டு இருக்குதோ, அது கண்ணாடியா இருந்தாலும் சரி, எஜுகேஷன் அலவன்ஸா இருந்தாலும் சரி, மேரேஜ் கிராண்டா இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல அசோசியேஷன் வச்ச அப்ளிகேஷன் தான் இது. ஸ்டேட் கவர்மெண்ட்ல இவ்வளவு பர்சன்டேஜ் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவ்வளவு பர்சன்டேஜ் வேலை, எம்பிபிஎஸ்ல இவ்வளவு பர்சன்டேஜ், பிடிஎஸ்ல இவ்வளவு பர்சன்டேஜ், இதெல்லாம் ஒரே ஒரு அசோசியேஷன்ல இருக்கிற லீடர் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணின வெல்ஃபேர் தான். ஒரு ஜில்லா சைனிக் போர்டும் பண்ணது கிடையாது, ஜில்லா சைனிக் போர்டுல அதுக்கு எலிஜிபிலிட்டியும் இல்லை.
ஜில்லா சைனிக் போர்டுக்கு வெல்ஃபேர் சார்ந்த விஷயத்தை ப்ராசஸ் பண்றது. ஆனா இப்ப இருக்கிற Zilla Sainik Board, most of the Zilla Sainik Board welfare ஓரியன்டே கிடையாது. அவருக்கு அப்படி ஒரு இனிஷியேட்டிவே கிடையாது. அது ஏடியா இருந்தாலும் டிடியா இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு எக்ஸம்ஷன் இருக்கும். ஒன்னு ரெண்டு நல்ல டிடி நல்ல ஏடி இருக்கும். பாக்கி எத்தனை ஏடி டிடி நான் பர்சனலாவே பேசியிருக்காங்க. என்னமோ பயங்கரமான பியூரோகிராட்டிக் மூடில் தான் பேசுவாங்க அவங்க. அவங்க தான் அந்த பென்ஷன் கொடுக்கிற மாதிரியும், அவங்க தான் எஜுகேஷன் கிராண்ட் பண்ற மாதிரியும் அப்படித்தான் இந்த டிடி ஏடி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பட்டாளத்திலிருந்து வந்து இன்னைக்கு வந்து 23 22 வருஷமாச்சு. ஒரு வெல்ஃபேருக்கும் இன்ன வரை நான் ஜில்லா சைனிக் போர்டுல போனது கிடையாது. அது எஜுகேஷன் கிராண்ட் ஆயிக்கட்டும், இல்லாட்டி எந்த கண்ணாடி ஆயிக்கட்டும், நான் 27 வயசுலயே கண்ணாடி போட்டுவேன். இதுவரை நான் போனது கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு கண்ணாடிக்கு வேண்டி போய் அவர்கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி நின்றுகிட்டு இருக்கணும். அதுதான் ஜில்லா சைனிக் போர்டில் உள்ள ஆட்டிடியூடு. ஆனா இந்த இதுக்கு நான் போயிருக்கேன். ஏன் அப்படின்னா இது எந்த ரைட்ஸ் பிரிவிலேஜ் கிடையாது. இந்தியாவில அனைத்து மாநிலங்களிலும் முன்னாள் படை வீரருக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஹானர், ஒரு சோசியல் வேல்யூ. அதனால இந்த வீட்டு வரிக்கு எந்த வீட்டு வரியோட ரெசிப்ட் எடுத்து ஃபர்ஸ்ட்ல நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வாங்கித்தான் ஆகணும், இது சலுகை இல்லை, இது எந்த உரிமை, அது வாங்கித்தான் ஆகணும். அதனால நான் கொடுத்திருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்க பாருங்க. மீண்டும் ஒரு முறை இந்த சலுகை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா எக்ஸ் சர்வீஸ் மேனும் செலிப்ரேட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தை தனிப்பட்ட முறையில நான் மாண்புமிகு நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் சார்கிட்ட பேசினேன். பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் இதை பத்தி டீட்டெயிலா பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னவா இருந்தாலும் நீங்க எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் கொடுக்கணும். அது 100 ரூபாயா இருந்தாலும் நீங்க அப்ளிகேஷன் கொடுக்கணும். 50 ரூபா தான் டாக்ஸ் கட்டுறீங்களா இருந்தாலும் அப்ளிகேஷன் கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு செலவும் கிடையாது. ஜஸ்ட் நீங்க ஜில்லா சைனிக் போர்டு வர போகணும்னு மட்டும்தான் இருக்கு. அந்த ஃபார்ம் வாங்குறதுக்கு நீங்க போக வேண்டாம். நீங்க எனக்கு ஃபோன் பண்ணாலே நான் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவேன். இதுல என்ன அப்படின்னா, நான் குறிப்பிட்டு நான் அந்த லெட்டர்ல சொல்லியிருந்தேன், முன்னாள் படை வீரருட இல்லாட்டி வீரநாரிகளோட ஐடென்டி கார்டு, வீட்டு வரி கட்டுன ரெசிப்ட், பிபிஓ, இந்த டீட்டெயில் மட்டும்தான் அதில் இருக்கு. பிபிஓக்கு பதிலா உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் நம்பர், பேரு, இந்த டீட்டெயில்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு ரீஎம்பர்ஸ்மெண்ட், உங்களோட பணத்தை திருப்பி அடிக்க வேண்டியதுக்கு உங்களோட பேங்க் அக்கவுண்ட் நம்பர். இதை மட்டும்தான் நீங்க ஃபில்அப் பண்ணா, நீங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட உங்களோட எக்ஸ் சர்வீஸ்மேன் ஐடென்டி கார்டு ஜெராக்ஸ், அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுன அந்த ரெசிப்ட் ஜெராக்ஸ், அவ்வளவுதான். இந்த ரெண்டே ரெண்டு நீங்க அட்டாச் பண்ணி நீங்க ஜில்லா சைனிக் போர்டுல கொடுத்தாச்சுன்னா உங்க வேலை முடிஞ்சது. எல்லாருகிட்டையும் மீண்டும் ஒரு முறை இந்த ஒரு வீட்டு வரியிலிருந்து விலக்கு நாமெல்லாம் ரொம்ப வருஷ காலமா கேட்டுக்கிட்டு இருந்தோம். விலக்கு இல்லாட்டியும் ரீஎம்பர்ஸ்மெண்ட் அப்படின்னு உள்ள ஒரு விஷயத்துல கவர்மெண்ட் ஒத்துக்கிட்டதே வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு தான். இந்த வரலாற்றுக்கு பின்னால என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேர் லெட்டர் போட்டிருப்பாங்க. என்னதான் லெட்டர் போட்டாலும் பேசினாலும் அந்த ஃபாலோ அப், தொடர்ந்து முயற்சி அப்படின்னு ஒன்று இருக்கு. அது இல்லாட்டி இது மட்டும் இல்லை, மனித குலத்துல என்ன ஒரு விஷயம் சாதிக்கணும்னாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணா மட்டும்தான் அது நடக்கும். இந்த வீடியோ விட்டதுக்கு அப்புறம் கூட நிறைய அசோசியேஷன் இல்லாட்டி அசோசியேஷன் பிரசிடென்ட், நிறைய ஹீரோக்கள் அப்படின்னே சொல்லலாம். நாங்க இதெல்லாம் முதல்லயே சொல்லிட்டோம், நாங்க இது அங்க போய் சொல்லிட்டோம், அதனால தான் வந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் போய் கலெக்டருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தேன், அப்பதான் சேங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களுக்கு பாராட்டு விழா கூட நடத்துவாங்க. அதுதான் நம்மளுடைய எல்லாம் ஒரு டெண்டன்சி. ஆக்சுவலி கிரவுண்டில் இன்னியும் நம்ம நிறைய விஷயங்கள் சாதிக்க வேண்டி இருக்கு. அது ஒரு ஒரு விஷயமாக கண்டிப்பாக Tamil Nadu Ex-Servicemen Convention Organisation President M Palaniappan Erode தொடர்ந்து செய்துகிட்டு இருப்பேன். அது நீங்க எல்லாமே பார்க்கவும் அனுபவிக்கவும் போறீங்க, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு அரசுக்கும் ராஜ்ய சைனிக் போர்டுக்கும் மிகவும் நன்றி. இந்த ஃபார்மேட்டு மாற்றி ரொம்ப எளிதாக இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கிரியேட் பண்ணினதுல மிக மிக நன்றி. Thank you, thank you very much. Vande Mataram.